ஆத்மா வணக்கம் ஆத்மபிதா சுவாமி சிவானந்த பரமஹம் சரவர்கள் அருளிய ஆக்கல் காத்தல் அழித்தல் குருவே நான்கு விதத்தில் ஆகும் சிருஷ்டி என்றும் அதாவது ஸ்வேதஜம் அண்டஜம் உத்பீஜம் ஜராயுஜம் என்ற விதத்தில் ஆகும் என்றும் சொல்லுகிறார்கள் ஆகையினால் அதனுடைய நிலைமையை பற்றியும் சொல்லி கேட்க விரும்புகிறேன் நீர் ஸ்வேதஜம் அண்டஜம் ஜராயுஜம் என நான்கு விதமாகும் சிருஷ்டி என்று சொன்னீர் அல்லவா அவை என்னென்னவென்று புரிந்து கொண்டிருக்கிறீர் ஸ்வேதஜம் என்றால் வியர்வையில் இருந்து உண்டாகிற பேன் மூட்டை பூச்சி முதலியவையும் அண்டஜம் என்றால் முட்டையிலிருந்து உண்டாகிற பட்சி அதாவது பறவை பாம்பு மீன் முதலியவையும் உத் என்றால் பூமியிலிருந்து முளைத்து உண்டாகின்ற புல் பூண்டு முதல் மரம் செடி கொடிகள் வரையிலும் ஜராயுஜம் என்றால் பிரசவித்து உண்டாகின்ற மனிதர் பசு முதலியவையும் ஆகும் எனில் இவ்விதத்தில் ஒரு காலம் உண்டாக இடமில்லை ஏனென்றால் நீர் நினைத்தபடி வியர்வையில் இருந்து உண்டாகின்றது வேறு முட்டையிலிருந்து உண்டாகின்றது வேறு பூமியில் இருந்து உண்டாகின்றது வேறு பிரசவித்து உண்டாகின்றது வேறு இப்படி இப்படியில்லை இவையெல்லாம் ஒரே விதத்திலேயே உண்டாகின்றன அது எப்படி என்றால் மூட்டைப்பூச்சியும் பேனும் முட்டையிலிருந்து தான் உண்டாகின்றன பூச்சிகள் வசிக்கும் துவாரத்திலோ மற்றோ பார்த்தால் அநேக முட்டைகளை காணலாம் அந்த முட்டைகள் உடைந்துதான் மூட்டை பூச்சிகள் உண்டாகின்றன அதே விதத்தில் தான் பேனுக்கும் முட்டை உண்டு பேனினுடைய முட்டையாகும் ஈர் ஈர் அந்த பேன் உண்டாகிறது இது கண் கண்ட அனுபவம் அல்லவா ஆனால் இந்த இரண்டு இனங்களும் மனிதரென்று அபிமானிக்கப்பட்டவர்களுடைய ரத்தத்தை பானம் செய்து ஜீவித்து வருகின்றன கொண்டாகும் மூட்டை பூச்சிகள் ஜனங்கள் அதிகம் வாசம் செய்யும் இடங்களிலும் பேன் ஜனங்களுடைய தலைகளிலும் காணப்படுகின்றன இதல்லாமல் வியர்வையில் இருந்துதான் உண்டாகிறது என்றால் எல்லோருக்கும் வியர்வை உண்டு எனில் எல்லாரிடமும் பேன் காணப்படுவதில்லை தவிர ஜனங்கள் வாசம் செய்து வருகிற எல்லா இடங்களிலும் பூச்சிகள் காணப்படுவதும் இல்லை ஆனால் பிரம்மாண்ட கடாகமே ஸ்வேத ஜாத்பவம் அதாவது உலகம் முழுவதும் ஸ்வேதத்தில் இருந்து உற்பத்தியானதாகும் என்றால் சுயமாக உண்டாகின்ற வியர்வை அவ்வியர்வை உண்டாக காரணம் என்ன உஷ்ணம் அதிகரித்ததால் உஷ்ணம் உண்டாக காரணம் என்ன சூடு அதிகரித்ததால் சூடு எங்கிருந்து உண்டாகிறது அக்கினியில் இருந்து அக்கினி எங்கிருந்து உண்டாகிறது வாயுவில் இருந்து வாயு என்றால் என்ன இருக்கின்ற தேகம் எனில் வாயுவி அதிகரித்தபோது அதிலிருந்து ஆவியாக உட்பவித்த வியர்வைதான் சுக்கிலம் இவ்வித சுக்கிலத்தினால் தான் சர்வ சிருஷ்டிகளும் உண்டாகின்றன அப்பொழுது எல்லா உற்பவங்களும் சுவேதத்தில் இருந்து உண்டாகிறதல்லாமல் நம்முடைய ஜடத்திலிருந்து உண்டாகின்ற வியர்வையினால் யாதொரு சிருஷ்டியும் உண்டாவதில்லை தேகத்தின் வியர்வை கொண்டாகும் சிருஷ்டி தேகம் இன்னதென்று அறியாததால் உலகத்தில் தப்பபிப்பிராயத்திற்கு இடம் உண்டாயிற்று தேகம் என்பது முன் சொல்லப்பட்ட வாயுவாகும் அந்த உண்மையை எப்பொழுது உலகம் அறிகிறதோ அப்பொழுதே அந்த தவறான எண்ணம் விட்டு போவதாகும் தவிர ஒரு குழந்தை பிறந்தபோது அக்குழந்தைக்கு சுக்கிலம் விருத்தியா இருந்ததில்லை அதில் அக்கினி அதிகரித்த போது நாளடவில் சுக்கிலம் விருத்தியாகி காமாதிகள் உண்டாகி வருகிறது இவ்வாறு எல்லாம் சுவேதத்தில் இருந்துதான் உற்பத்தியாகின்றன ஆக்கல் காத்தல் அழித்தல் தொடரும் ஆத்ம வணக்கம்